இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் நாங்கள் வளர்த்த சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை செஞ்சோங்க. என்றைக்கு அறுவடை செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஆயுத பூஜை அன்றைக்கி தாங்க அறுவடை செஞ்சேன். சரி, நான் சும்மா போய் பார்த்துட்டு வரலான்னு தான் போனேன். ஆனால் முத்தி இருந்துச்சு கிழங்கு. கரெக்டாக அறுவடை ஸ்டேஜ் வந்துருச்சு. அப்படின்றதுனால அப்படியே விட்டால் கிழங்கு வீணாக போய்டுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நான் தோண்டி எடுத்துட்டேன். அதை தோண்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் பார்த்துங்க பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மண்ணுக்குள்ளே நல்லா ஊனி இருந்துச்சு. நான் மேலாப்பில் எடுத்து எடுத்து பார்ப்பேன், அது கிழங்கு இருக்காது. நானும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளாக வந்துட்டேன். இன்றைக்கி போய் என்னானாலும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு நோண்டி பார்த்தேன். கிழங்கு ஒன்று ஒன்று என் கை சைஸ் இருந்துச்சுங்க. நல்லா பெருசாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ கிடச்சிதுங்க. அஞ்சு கிலோவும் செப்ரேட் செப்ரேட்டாக தான் பிடுங்கினேன். ஒரே டைமாக பறிக்கலை, மூணு பேட்சாக பிரித்து வச்சேன். இது ஒன்றரை கிலோங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் ச ஆயுத பூஜை அன்றைக்கி ஈவினிங் வந்து அறுவடை செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு பேட்ச்சு இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ பக்கம் கிடச்சிது. இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு என் பையனுக்கு கொடுக்கலாம், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க கொடுக்கலான்னு சொல்லிவிட்டு கழுவிட்டு இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வச்சுட்டேன். இந்த கொடி வேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க, இந்த கொடியில் தான் வேலையே இருக்குது. இட்லி போட்டில் இட்லி தட்டில் போட்டு வேக வைக்கலான்னு சொல்லிவிட்டு கிழங்கு வந்து மேலே இருக்கிற மண்ணெல்லாம் நிறைய மண் ஓட்டிகிட்ருக்கோம் ஈரத்தில் ஈரத்தில் இருந்ததுனால. அதனால் நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணணும். ஏன்னா பெருசாக இருந்தால் சீக்கிரம் வெந்து வராது. இதை ஸ்டீம் பண்ணி தான் வேக வைக்க போகிறோம். அதனால் இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி இட்லி சட்டியில் தண்ணி ஒரு ரெண்டு சொம்பு, ஒரு ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் தேவை, ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சிங்கன்னா ஒரு ஆனால் ஃப்ளேம் வந்து ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சிங்கன்னா ஏழு நிமிஷம் ஹை ஃப்ளேமில், ஏழு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணுங்க. அதுதான், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வெந்து வரும். ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சாலும் சீக்கிரம் வெந்து வராது. சின்னதெல்லாம் மேலே வச்சுட்டு பெருசெல்லாம் கீழே வச்சிடணும் கிழங்கு. அப்போ சீக்கிரம் வெந்து வந்துடும். கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் சூடானதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்துலேயோ அப்படி இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் இடம் இருக்குது, சக்கரவள்ளி கிழங்கு நாம்ளும் அறுவடை செஞ்சு பார்க்கலாம், நாம்ளும் நட்டு வச்சு பார்த்தா நாம்ளும் இயற்கையான முறையில் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு ஆசை இருந்துச்சுன்னா எப்படியெல்லாம் இயற்கையான முறையில் செடி கொடிகளை வளர்க்கலான்னு சொல்லிட்டு வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதாங்க செகண்ட் பேட்ச்சு. இது செகண்ட் பேட்ச்சு சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை செஞ்சதுங்க. ஆயுத பூஜைக்கு அடுத்த நாள் இதை பிடுங்கி வச்சுருந்தது. இந்த கொடிங்களை தான் நான் இப்போ அடுத்த அடுத்த பேட்ச், அதாவது அடுத்த வாட்டி நெட்டு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி துண்டு துண்டாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வைக்கணும், வேர் பகுதியை மட்டும். அப்போ தான் வேர் பிடிச்சி அடுத்த வாட்டி கிழங்கு வைக்குன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். வச்சுட்டு உடனே தண்ணி ஊற்றணும். நாங்கள் வந்து தண்ணி பக்கத்துலேயே கிணறு இருக்கிறதுனால.
எங்கள் வீட்டு பக்கத்தில் கிணறு இருந்ததுனால நான் கிணத்துலேருந்து தான் தண்ணி பாய்ச்சி விடுவேன். அதே மாதிரி கிணத்துலேருந்து நட்டு வச்சோடனே தண்ணி பாய்ச்சி விட்டுட்டேன். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.